ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேற்று உவரி மணல் மாதா கோயிலுக்கு போயிட்டு அப்படி வரக்கூடிய வழியில் எல்லா பனை மரத்துலேயும் யானைப்படி மாதிரி கம்பையும் கயிறை வச்சு அழகாக கெட்டி விட்டுருந்தாங்க. பார்க்க நல்லா இருக்குது. முதல்ல வித்தியாசமாக தெரிஞ்சோட படபடன்னு ஓடி போய் கிட்ட போய் பார்த்தேன் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சி பயணி இறக்குறதுக்கு அவங்க அழகாக வசதிக்காண்டி கெட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா ஆண் பனை மரத்துலேயும் அதே மாதிரி கெட்டி வச்சுருந்தாங்க. நாங்களும் எங்கள் வீட்டில் பயணி இறக்கும்போது அது மேலே அந்த பானையை கெட்டி விட்டுருக்கோம். பா மரத்தை நல்லா திருத்தி அந்த அந்த கூம்பு மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து குவாடு போட்டு நல்லா திருத்தி பானையெல்லாம் கெட்டி விட்டுருக்கோம். ஆனால் இதே மாதிரி படி கட்டினது இல்லை பார்த்துருங்க. இங்கே அதே மாதிரி கட்டியிருந்தாங்க. அப்போ இவங்கள்ட்ட கேட்டப்போ சொன்னாங்க, இல்லை அவங்க டெய்லி வந்து இறங்கி எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காண்டி தான் நம்ம வந்து என்னைக்காவது தானே செய்வோம், அதனால நமக்கு இப்படி கெட்டலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்து பார்த்துருங்க. அந்த இடத்துல எல்லா மரத்தையும் இப்படி அழகாக டெக்கரேட் பண்ண மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அது வேலையை வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. இல்லைன்னா நான் அந்த மரத்துக்கு மேலே ஏறி முள் மேலே போய் எவ்வளோ பயணி வடிஞ்சிருக்குன்னு பார்த்துருப்பேன் பார்த்துருங்க. அவ்வளோ அந்த உடம்புல வச்சு அப்படி வேலி மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் வெளியிலேருந்தே பார்த்துட்டு அப்படி வந்துட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் பயணி குடிச்சு பாருங்கள், அதுக்கு டேஸ்ட்டு அடிச்சுக்க ஆள் இல்லை தெரியுமா.